இளநீரை வச்சு என்ன டிஷ் பண்ணலான்னு யோசித்தேன். அதுவும் தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த இளநீ அப்படி தண்ணியை மட்டும் எடுத்துட்டு அப்படி வாயில் வச்சோன்னு தித்திக்கிற மாதிரி ஒரு இளநீர் பாயாசம் செய்யலான்னு தாங்க ரெடி பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு கல்யாணத்தில் ரொம்பவே ஃபேமஸாக எல்லா விருந்துகள்லையும் சைவமாக இருக்கட்டும் அசைவமாக இருக்கட்டும் அத்தனை விருந்துகள்லையும் கடைசியாக கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தரமாட்டாங்களான்னு சொல்லி ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிடணும். ஸோ அம்புட்டு ருசியாக இருக்குங்க இந்த இளநீர் பாயாசத்தை. ஸோ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டர் பாலை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பால் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தோட்டத்துலேருந்து நிறையவே எனக்கு இளநீ கிடச்சிச்சு. ஸோ இளநீர் அதிகமாக வந்து கிடைக்கிற டைமில், சீசன் டைமில், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே குடிக்கலான்னு தோணுச்சு. ஸோ இதை வந்து பாயாசம் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக ஒரு 4 இளநியை மட்டும் இந்த மாதிரி தண்ணியை வந்து அழகாக வந்து வடித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ பெரிய இளநீ யாழ்ப்பாண இளநியாக இருந்தால் 3 இளநீ தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து வலு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வலுவை வந்து நம்ம அழகாக வந்து ஒரு ஸ்பூனில் வச்சு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இந்த வலு வந்து ரொம்பவே திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, அதே டைம் ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த இளநீர் பாயாசத்தில் போட்டு சாப்பிடும் போது அப்பப்பா செம்ம செம்ம டேஸ்ட்டுங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் இளநீர் பாயாசத்தை செஞ்சு கொடுத்தோன்னா அம்புட்டு பேரும் அப்படி அசந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ருசியாக ருசின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எடுத்தாச்சு ஸ்லைஸாக. இதை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஸோ இது செய்யறதுமே வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. நம்ம வந்து இளநீர் வந்து நல்லா வந்து சீசன் டைமில் விலை மலிவாக இருக்க டைம் வாங்கி தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்தது முத்தின தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் மிதமான இலசான தேங்காயாக ஒரு தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே இமீடியட்டாக நம்ம மரத்துலேருந்து எடுத்ததுனால பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. தேங்காயாக இருக்கட்டும் தேங்காய் பால் எல்லாமே வந்து அல்டிமேட்டான டேஸ்ட் கொடுத்துச்சு எங்கள் வீட்டில். ஸோ இப்போ இந்த தேங்காய் பாலை பார்த்தீங்கன்னா மொதல் பாலை வந்து வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து முத்தின தேங்காய் இல்லாதனால நம்ம துணி வச்செல்லாம் ஃபில்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே வந்து வடிகட்டியில் ஜூஸ் வடிகட்டிலே நான் வந்து பால் வந்து இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு தேங்காயோட அளவுகள். இப்போ நம்ம இளநீர் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு 3 இளநீர். அந்த இளநீரை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி பருப்பு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு 10லேருந்து 12 பருப்பு வந்து இதில் போட்டு பொரிச்சு நெய்யில் எடுத்து வச்சுக்குவோம். ஸோ இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம பாலை வந்து எப்படி வந்து அதில் என்னென்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த பாலில் வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு சக்கரை, அதாவது 50 கிராம் அளவுக்கு சக்கரை மட்டும் சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இந்த அரை லிட்டர் பாலில் இந்த சக்கரை கலந்து கரைஞ்சா போதுங்க. அடுத்தது நமக்கு வந்து பாயாசம் ருசியாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ மில்க் மேடு சேர்த்துக்கலாம். மில்க் மேடு எல்லா ஷாப்பிங் மால்லையும் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கல்யாண விருந்தில் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய அந்த இளநீர் பாயாசம் நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ 3லேருந்து 4 இளநீர் தண்ணீர் வந்து நம்ம எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அதோட சேர்த்து இந்த தேங்காய் பால் ஒரு தேங்காயை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் இருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காய்ச்சிருக்கோம் பார்த்தீங்களா, காய்ச்சிருக்க அந்த பசும் பாலாக இருக்கட்டும் சாதா பாலாக இருக்கட்டும், அந்த காய்ச்சின பாலில் அழகாக வந்து நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டு மில்க் மேட்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு, பொரிச்ச முந்திரி பருப்பையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக போடக்கூடிய பொருள் தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டி இதுக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த இளநீரோட வழுக்கள். இந்த வழுவை வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக கட் பண்ணி கடைசியாக ஃபைனலாக இதில் சேர்த்துட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, இளநீர் பாயாசம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து சாப்பிட்ணும். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி இளநீர் பாயாசம் வச்சு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலாக ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஃபைனலாக வந்து இன்னமும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதாம் பருப்பை பொடிசாக வந்து சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கிளாஸில் வந்து சர்வ் பண்ண போகிறேன். ஸோ அப்புறம் என்னங்க, இந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இளநீர் வந்து மலிவாகவே கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட டைமில் இப்படி வாயில வச்சோன்னு தித்திக்கிற மாதிரி இளநீர் பாயாசம் செட்டிநாடு கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலாக வைக்கக்கூடிய இந்த தித்திக்கும் இளநீர் பாயாசத்தை இன்னைக்கு இப்போவே செஞ்சு பாருங்க. ஸோ இளநீரை வச்சு என்ன டிஷ் செய்யணும் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்னைக்கு இப்போவே இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.